வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா எண்பது சென்ட் உள்ள தென்னந்தோப்புங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா செஞ்சேரி புத்தூருங்கிற ஏரியா லொக்கேட் ஆயிருக்குதுங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்துங்க கரெக்டாக ஒரு மூன்றரை கிலோமீட்டரில் இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரங்க, அளவு வயசு மரங்க, நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா கட் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. உள்ள ஒரு மாட்டு சாலைங்க, ஒரு ஆள் தங்குற மாதிரி வீடுங்க. வீட்டை காட்டுற பாருங்க. இதான் வந்து வீடுங்க, ஓட்டு வீடுங்க, சுற்றி காம்பவுண்டோடுங்க. காப்பை காட்டுற பாருங்க. லேண்டுக்கு தெம்பரம் பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் வந்துடுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு போர்வெல்லுங்க, ஒரு தனி தொட்டிங்க, தனி சர்வீஸ் வந்துடுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸுங்க. வாரத்தில் ரெண்டு நாள் கூட்டு வந்துருங்க அந்த அந்த கிணத்துக்குங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி பாய்ங்க. பிஏபி வாய்க்கால் வாய்க்கால் இருக்குல்லங்க, வாய்க்கால் ஒட்டிய லேண்டுங்க. வாய்க்கால் காட்டுற பாருங்க. இதான் வாய்க்காலுங்க. நம்ம லேண்ட் இந்த பக்கமே இருக்குதுங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. இது வந்து மெயின் வாய்க்காலுங்க. இது ரோடு பேஸுங்க. ரோடு பேஸ் வந்து அப்படியே நம்ம காட்டுக்குள்ளே போயிடலாம்.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து ஒரு கோடியே பாஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசலாங்க. நீங்கள் வாங்கினாலும் வந்து ஒரு செலவு செய்ய வேண்டியது இல்லைங்க. உங்களுக்கு வீடு இருக்குதுங்க, சுற்றி காம்பவுண்டோட. சுற்றியும் பார்த்தீங்கன்னா எல்லாமே தென்னந்தோப்பு தாங்க இந்த ஏரியாவில். தொட்டி காட்டுற பாருங்க, ரெண்டு போர்வெல்லுங்க, ஒரு தனி தொட்டிங்க, தனி சர்வீஸுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் வந்துடுங்க. வாரத்தில் ரெண்டு நாள் தண்ணி பாய்ங்க. மொத்தம் மூணு பேருங்க. இவங்களுக்கு ரெண்டு நாள், அவங்களுக்கு ரெண்டு நாள், இன்னொருத்தருக்கு ரெண்டு நாளுங்க. இதே தொட்டிங்க. போருக்கு வந்து கம்ப்ரஸருங்க. மெயின் வாய்க்கால் பக்கத்துலேயே இருக்குதுங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.